மீண்டும் அமைச்சராகும் செந்தில் பாலாஜி, முக்கிய அமைச்சர்கள் பதவி பறிப்பு, யார் யாருக்கு என்ன இலாக்கா? கடந்த ஒரு வருடமாகவே விரைவில் உதயநிதி துணை முதலமைச்சராக போகிறார், விரைவில் அமைச்சரவையில் மாற்றம் வரப்போகிறது என்கிற பேச்சு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் அமெரிக்க பயணத்திற்கு முன்பு அமைச்சரவையில் மாற்றம், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராகிறார் என்கிற பேச்சு எழுந்தது. ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த நிலையில் சிறையிலிருந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி விடுதலையானதை திமுகவினர் கோலாகலமாக கொண்டாடி வரும் நிலையில் மீண்டும் செந்தில் பாலாஜி அமைச்சராக பதவியேற்பார் என உறுதிப்படுத்தப்பட்டு வருகிறது அறிவாலய வட்டாரங்கள். இந்த நிலையில் மீண்டும் அமைச்சராக பதவியேற்கும் செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே அவர் வகித்த டாஸ்மாக் மற்றும் மின்சாரத்துறை வழங்கப்படுமா அல்லது வேறு துறை வழங்கப்படுமா என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் தற்பொழுது அமைச்சரவையில் யாருடைய பதவியெல்லாம் பறிக்கப்படுகிறது, யாருக்கெல்லாம் புதிய பதவி வழங்கப்படுகிறது என்கின்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தற்பொழுது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் உள்ளாட்சித்துறை அமைச்சராக பொறுப்பேற்க வாய்ப்புள்ளது என்றும், அடுத்து வர இருக்கும் உள்ளாட்சி மற்றும் நகராட்சி தேர்தலை மனதில் வைத்து அவருக்கு உள்ளாட்சித்துறை வழங்கப்படலாம் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் உதயநிதி ஸ்டாலினிடம் இருக்கும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை வேறு ஒருவருக்கு வழங்கப்படும் என கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த போது நிதியமைச்சராக இருந்த P T R Palanivel Thiagarajan வகித்து வந்த நிதித்துறை இடையில் நடந்த அமைச்சரவையில் மாற்றத்தில் அவரிடமிருந்து அமைச்சர் தங்கம் தென்னரசுவுக்கு மாற்றப்பட்டு பி டி ஆருக்கு ஐ டி துறை கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு நிதித்துறை வழங்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரிடம் இருக்கும் ஐ டி துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவுக்கும், டி ஆர் பி ராஜாவிடம் இருக்கும் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கும் வழங்கப்படும் என கூறப்படுகிறது. மேலும் இதற்கு முன்பு அமைச்சராக இருந்த ஆவடி நாசர் பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி இடையில் நடந்த அமைச்சரவை மாற்றத்தில் அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் தற்பொழுது அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் தற்பொழுது சட்டத்துறை அமைச்சராக இருக்கும் ரகுபதியிடம் இருக்கும் சட்டத்துறை வேறு ஒருவருக்கு கொடுக்கப்படலாம் என்றும் செஞ்சி மஸ்தான் அமைச்சரவையில் டம்மி செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. இதனை சிறையிலிருந்து வெளியே வந்துள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மின்சாரம் மற்றும் போக்குவரத்து துறை வழங்கப்படலாம் என கூறப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜி என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் போக்குவரத்து துறையில் மாற்றம் நிகழ இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தன்னிச்சையாக செயல்படும் அமைச்சர்கள் மற்றும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசும் அமைச்சர்கள் முக்கிய இலாக்கா பறிக்கப்பட்டு டம்மியான இலாக்கா கொடுத்து அவர்கள் பல் பிடுங்கப்படும் என்கிறது திமுக வட்டாரங்கள். மேலும் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்பாரா என்பது பற்றி இந்த தகவலும் இல்லை.
உங்கள் Dinaseval.